நம்மகிட்ட வந்து ஒரு FM antenna, அதில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க கோஆக்சியல் பவர் கேபிள், அதுக்கப்புறம் லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர் பாருங்க, லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர், அதுக்கப்புறம் பாருங்க அந்த பவர் பூஸ்டர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க எல்லோருக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆல்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திரும்ப நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள், அதாவது ஒரு ஷார்ட்ஸ் ஒரு பிக் வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது நண்பர்களே, நம்ம FM channels, antenna, coaxial powered cable, low noise amplifier and power boost, அந்த செட்டப் எல்லாமே பாருங்க. மோர் தென் 100 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு செட்டப்பும் அதனுடைய காஸ்ட் பாருங்க 3500 rupees including freight charge. அதுக்கு அடுத்த செட்டப் பாருங்க, more than 200 kilometres distance from transmitting station to FM receiving point. So இந்த மாதிரி சிக்னலை ரிசீவ் பண்ணுவதற்கு ஒரு செட்டப் வச்சுருந்தோம். அதனுடைய காஸ்ட் பாருங்கள், மோர் தென் 200 கிலோமீட்டர்ஸ் அதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 rupees including freight charge. So நண்பர்களே பாருங்கள், இந்த செட்டப்பில் கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 10 நம்பர்ஸ் வந்து நம்ம அந்த மெட்டீரியல் வந்து பெண்டிங் இருந்துச்சு. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பாருங்கள், இதுதான் லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர். இந்த லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர் இந்த கேபினெட்டு நம்ம டெல்லியில் பல்காக ஒரு 200 பீசஸ் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ அது வரதில் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ வேறு மாற்று வழி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கனெக்டர்ஸ், இந்த பிசிபி, இந்த ஸ்டிக்கர்ஸ், இந்த வேலைகள் எல்லாத்தையுமே நம்ம முடிச்சு வச்சிருந்ததுனால நம்ம டக்குன்னு இமீடியட்டாக switch over to another cabinet, அதனால் அனதர் பாக்ஸ்க்கு நம்ம வந்து போக முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இதை நிறைய கஸ்டமர்ஸ் புரிஞ்சிக்கல. ஸோ அது அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல அவங்க இல்லை. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணோம். இருந்த போதிலும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு 10 நம்பர்ஸ் மட்டும், 10 to 12 numbers மட்டும் நமக்கு பெண்டிங் இருக்குது. பாருங்கள், ரெண்டு பேருக்கு எல்லாமே ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி ரெண்டு பீஸ் வந்து டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்ச நேரம் சோக்கிங்லாம் போட்டு ஸோ பேக்கிங் வேலை நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கஸ்டமர்களுக்கு புரிய வைப்போம், சரி ஒரு விளக்க வர கொடுப்போம் அப்படின்னு தான். ஸோ பாருங்கள், இது வந்து தென்காசியிலேருந்து ஒரு கஸ்டமர் சுப்பிரமணிங்கிற ஒரு நம்பருக்காகவும், அப்புறம் விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நபர், அவர் விழுப்புரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்துல் அப்படிங்கிற ஒரு நபருக்காகவும், ஸோ இந்த ஆண்டனா பூஸ்டர் இந்த செட்டப் எல்லாமே பேக்கிங் ஆயிடுச்சு, ஆகிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கு இங்கேருந்து கிளம்புற நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம கொஞ்சம் டிலே ஆனால் கூட கரெக்டாக அதை பெர்ஃபெக்டாக கொடுத்துருவேன். ஆனால் அதுக்கு நான் எந்த விதத்திலும் காரணம் இருக்க மாட்டேன். ஏதாவது ஒரு நம்ம யாராவது ஒருத்தர் டிபெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க சம்டைம்ஸ் வந்து நமக்கு கரெக்டான டைமுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது நம்மளும் அந்த நேரத்தில் வந்து ஹெல்ப்லெஸ் ஆகி நான் என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய வேர்ட்ஸ் வந்து கமிட்மெண்ட் மிஸ் ஆகுது. ஸோ நண்பர்களே பாருங்கள், பொறுத்ததற்காக ரொம்ப நன்றி. ஸோ நாளை முதல் பாருங்கள், டெய்லி 1 2 1 2 அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ எல்லா மெட்டீரியலுமே நம்ம கையில் இருக்கனால இனி நம்மளுடைய ஒர்க்கு தான். ஸோ ஒர்க்கு டெய்லி 1 2 பீஸ் அப்படியே போயிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்கள், யாருக்கெல்லாம் உங்களில் யாருக்கெல்லாம் FM channels, நீங்கள் FM டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்லேருந்து உங்களுடைய வீடு, அதாவது உங்களுடைய ரிசீவிங் பாயிண்ட் வந்து மோர் தென் 100 மீட்டர் 100 கிலோமீட்டர்ஸ் இல்லை மோர் தென் 200 கிலோமீட்டர்ஸ் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களாம் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மகிட்ட வந்து ஒரு FM antenna, அதில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் கோஆக்சியல் பவர்டு கேபிள், அதுக்கப்புறம் லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர் பாருங்கள், லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர், அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த பவர் பூஸ்டர், இந்த செட்டப் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சேனல்ஸும் சூப்பராக அமர்க்கலமாக நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இதன் மூலம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பர் கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது, எனக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படி தான். ஸோ நீங்கள் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஸோ நண்பர்களே, நான் எப்போ வாட்ஸ்அப்பில் வரணும் அப்போ நான் உங்களுக்கு பதில் கொடுத்துருவேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நம்ம இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.